Tamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mutton soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈரல் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஈரல் சூப் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அயன் சத்து ரொம்ப அதிகம். வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு கொடுக்கலாம். இப்போது இது எப்படி பண்ணுறது, என்ன பொருள் தேவைன்றதை இப்போ பார்ப்போம். மட்டன் முந்நூறு கிராம் வாங்கிக்கோங்க. ஈரல் ஈரல் அந்த மாதிரி கால் எலும்பு இந்த மாதிரி போட்டு முந்நூறு கிராம் வாங்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன். இது வந்து மிளகுத்தூள், மிளகும் சீரகமும் சேர்ந்த தூள் ஒரு டீஸ்பூன், சோம்பு தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கால் டீஸ்பூன் அளவுக்கு போதும். அப்புறம் பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டால் ரொம்ப குழம்பு வாசமாக வந்துடும். அதெல்லாம் தேவையில்லை. அப்படி வா அந்த ஸ்மெல் வேணுன்ற ரொம்ப லைக் பண்ணுறவங்க அதை சேர்த்துக்கலாம், அது தப்பு இல்லை. அப்புறம் தக்காளி வந்து ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது கடுகு, சீரகம், மிளகு. இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகு சீரகத்தூள், சோம்பு தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டுக்கலாம். சிக்கன் போடுறேன், சாரி மட்டன் போடுறேன். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளி எடுத்து ஊற்றுறேன். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றுறேன். இதை அப்படியே குக்கரில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். சூப்பில் வந்து உப்பு போடுறது வந்து கொஞ்சம் கூட போடணும். அதாவது அப்புறமாட்டி ரெண்டு டம்ளர், இப்போ வந்து வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது குக் பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் கூட உப்பு போட்டிங்கன்னா அப்புறமாட்டி தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதில் சரி வ சரியாக வந்துடும். எதுக்காக கூட உப்பு போடுறோம்னா அப்போ தான் அந்த மட்டனில் வந்து கொஞ்சம் உப்பு சார்ந்து சார்ந்துக்கும். மட்டன் சாப்பிடும்போது அப்போ தான் கொஞ்சம் ருசி இருக்கும். அதனால இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுக்கும் சேர்த்து இப்போ உப்பு போட்டுருங்க. அப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனா அந்த உப்பு ஈக்குவல் ஆயிரும். இப்போ குக்கரை மூடி ரெண்டு சதத்துக்கு வச்சிடலாம்.
இப்போ இது வெந்துருச்சுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வேணுங்கிற அளவு நீங்கள் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இந்த சூப் சூப்பை சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.